குளியல் அறையில் எடுத்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விட்டதாக முன்னாள் காதலர் மீது பிரபல நடிகை குற்றம் சாட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியில் ஒரு சில படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் தொடர் சர்ச்சைகளுக்கு பெயர் பெற்றவர் நடிகை poonam pandey. கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி poonam பாண்டேவின் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் காரணமாக அவர் உயிரிழந்துவிட்டதாக பதிவிடப்பட்டிருந்தது. இதனால் பலரும் அவருக்கு இரங்கல் தெரிவித்த நிலையில் மறுநாள் தான் வேண்டுமென்றே அவ்வாறு பதிவிட்டதாக தெரிவித்தார். மேலும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே அவ்வாறு பதிவிட்டதாகவும் விளக்கம் அளித்தார். இந்த விவகாரத்தில் பலரும் poonam பாண்டேவுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்த நிலையில் டெல்லியில் சமூக ஆர்வலர் ஒருவர் நூறு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்தார். கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளை மிக மோசமாக அவர் பயன்படுத்தியிருப்பதாகவும் poonam மீது பலர் குற்றம் சாட்டினர். இந்த சம்பவத்திற்கு முன்னதாகவே மேலும் ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அரை நிர்வாண கோலத்தில் குளியலறையில் poonam pandey ஆட்டம் போடும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியானது. விளம்பரத்திற்காக அவர் அந்த வீடியோவை வெளியிட்டதாக பலரும் நினைத்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் தனது முன்னாள் காதலர்தான் அந்த வீடியோவை வெளியிட்டதாக poonam pandey தற்போது தெரிவித்துள்ளார். முன்னாள் காதலருடன் தனியாக ஒரு வீட்டில் வசித்தபோது இருவருக்கும் இடையே சண்டை வந்ததாகவும் அப்போது அவர் தன்னை கொடூரமாக தாக்கியதாகவும் poonam pandey தெரிவித்துள்ளார். அந்த சண்டையின் போது தன்னை கொலை செய்ய முயன்றதால் அந்த வீட்டில் இருந்து தப்பித்து தனது தந்தையின் வீட்டிற்கு சென்றுவிட்டதாகவும் அப்போது தனது செல்போனை காதலன் எடுத்துச் சென்று விட்டதாகவும் கூறியுள்ளார். பின்னர் தன்னை தொடர்பு கொண்ட முன்னாள் காதலன் திரும்பி வராவிட்டால் செல்போனில் இருக்கும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிடுவேன் என கூறி மிரட்டினார். அதைதான் கண்டுகொள்ளாததால் அரை நிர்வாண கோலத்தில் நானே செல்போனில் எடுத்து வைத்திருந்த குளியலறை வீடியோவை வெளியிட்டு விட்டதாகவும் poonam pandey தெரிவித்து இருக்கிறார். தனது முன்னாள் காதலன் இந்த அளவுக்கு கீழ்த்தரமானவர் என்று நினைக்கவில்லை என்று கூறியுள்ள poonam pandey அந்த நிகழ்வை நான் இன்னும் மறக்கவில்லை என்றும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். சம்பவம் நடந்த இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அவர் விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்றும் இதுவும் poonam பாண்டேவின் விளம்பர யுத்தியாக இருக்குமோ என்று ரசிகர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது.